எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த சுவாமி ஐயப்பன் கோயிலோட கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடக்குது. இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய சரித்திரம் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க அப்பா பத்தி தெரியும் உங்களுக்கு, லட்ச நடிகர். அவர் வந்து பகுத்தறிவாதி. அவரு சாமி படம் நடிச்சதில்லை, புராண படங்கள் ஆக்ட் பண்ணதில்லை. ஆனால் லட்ச நடிகர் பேர் வந்தது. இதுல ஆச்சரியமான விஷயம்னா, எங்க அம்மா வந்து நேர் ஆப்போசிட், ரொம்ப பக்தி, ஆரம்பத்துல இருந்தே பக்தி. அப்பாவுக்கு ஒரு கொள்கை இருக்கு, என்னன்னா தன்னுடைய விஷயத்த மத்தவங்ககிட்ட புகுத்த மாட்டாரு. அதே மாதிரி அம்மா வந்து அவங்களை ஃபோர்ஸ் பண்ணதும் இல்லை. இப்படியே அவங்க காலங்கள் போயிட்டு இருக்கிற காலத்துல நாங்க வந்து எனக்கு தெரிஞ்சு என்னோட சரி இதை சொல்றேனே, 68ல முத முத நாங்க எல்லாரும் சபரிமலைக்கு போனோம். இவங்க எல்லாரும் மாலை போட்டாங்க. நான் வந்து யூகேஜி படிக்கிறேன். கட்டு கட்டிட்டாங்க, கார்ல ஏறியாச்சு. நான் என்ன பண்ணேன், ஒரே போகணும் போகணும் பிடிவாதம் பிடிச்சேன். அம்மா விடலை. அப்போ ஒரு அம்மா வந்தது, ஒரு வயசான கிழவி இருந்தது. அது என்ன பண்ணுச்சு, இந்த ருத்ராட்சம் மாதிரி போட்டிருந்தது, அதை தூக்கி நான் போட்டேன். அம்மா யோசிக்கவே இல்லை, எப்படி போவாங்க, ஒரு காரு எங்க இருக்கு, இப்பதான் கூகுள் மேப் வச்சுட்டு போயிடுறோம் நம்ம, எதையுமே யோசிக்காம போயிட்டு வாயா, ஐயப்பன் பார்த்து வாருண்டாங்க. அன்றிலிருந்து 32 ஆண்டுகள், அதாவது எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் 3 வருஷம் போனோம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது அம்மா என்ன பண்ணாங்க, 72ல நாங்க தேட்டர் கட்டினோம். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரூம் மாதிரி வச்சிருந்தாங்க. ஐயப்ப பக்தரெல்லாம் கூடின உடனே இப்போ இந்த கோயிலை கொஞ்சம் பெருசா கட்டணையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குண்டான வேலைகள்லாம் செய்யும்போது சரி எங்க இடம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்போது அப்பாட்ட போய் நான் யோசனை கேட்டோம். அப்பா அப்படியே யோசிச்சார், ஆமா இல்ல சரி ரைட், உங்க பொண்ணு அங்க ஒரு 3 கிரவுண்ட் இருக்கு ஃப்ரண்ட்ல, கட்டு, என் பேர்ல தான் இருக்கு, நான் தான் போன்ட்டேன். கட்ட ஆரம்பிச்சிட்டோம். கட்டி கிட்டி எல்லாம் முடிஞ்ச உடனே 88ல கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அப்பாட்ட போய் சொன்னேன், நீங்க பண்ணுங்கய்யா, பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டாரு. கும்பாபிஷேகம் பண்றதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கும் பொழுது என்ன செஞ்சோம், கிருபானந்த வாரியார் போய் பார்த்தோம். அங்க இதுல நார்த் மெட்ராஸ்ல. எங்க இருந்து வரீங்க? இல்லைங்க நான் லட்ச நடிகர். ஆமா, லட்ச நடிகர் கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? இல்லைங்க நான் சரித்திரம், ஓ இவ்வளவு சரித்திரம் இருக்கா, அப்ப நான் கண்டிப்பா வருவேன்ட்டாரு. வந்துட்டாரு. சரி இயேசுதாசை போய் கேட்போம், உறுதியா வரேன்ட்டாரு. இதெல்லாம் நாங்க எதிர்பார்க்கவே இல்லைங்க. வீரமணி பாடகிட்ட போனோம், அவரும் வந்துட்டார். அப்ப தியேட்டர் நல்லா ஓடிட்டு இருந்த சமயம் அன்னைக்கு 2 நாள் தியேட்டரை நிறுத்திட்டு ஆடியன்ஸ் எல்லாம் வர வச்சு எல்லாருடைய இதுவும் நடந்து கடைசி கடைசியா கும்பாபிஷேகம் நடந்தது 88ல. முடிஞ்சு எல்லாம் நல்லா நடந்துட்டு இருந்தது, பிரமாதமா போயிட்டு இருந்தது. நாங்களும் சபரிமலைக்கு போயிட்டு தான் இருந்தோம், பக்தியா தான் இருந்தோம். ஒன்னே ஒண்ணு அம்மா சொன்னாங்க, இந்த கோயில் நீங்க நடத்தணும், உங்க பணத்துல நடத்தணும், மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கவே கூடாது.
அவங்க ஒரு எண்ணெய் கொடுக்குறாங்களா ஓகே, பூ கொடுக்குறாங்களா ஓகே. இதுதான் ஏன் ஞாபகம் வச்சுங்க, இதனோட கட்டாலே தான் இன்று வரை எதான் செஞ்சுட்டு இருக்கோம். அப்புறம் என்ன ஆயிப்போச்சு, இப்ப என்னன்னாங்க, தேட்டர் இங்க இருக்கு, கோயிலை நோக்கி தேட்டர் நோக்கி கோயில் இருக்கு, மக்கள் அப்படி போயிட்டு கும்பிட்டு வருவான். இது இருந்ததுனால எங்களுக்கு தெரியல. இப்ப தேட்டர் இல்ல, உங்களுக்கே தெரியும் கோயில். இப்ப என்ன ஆயிப்போச்சு, அங்க போக முடியல, இது பேக் சைட்ல இருக்கு. ஸோ அந்த காலகட்டம் வந்தாச்சு, இன்னொரு கோவில் கட்டணும், இது இதே புதுப்பிக்கணும் அப்படின்னு போது சரி இதே புதுப்பிச்சிருவோமே அப்படின்னு நினைக்கும் போதுதான் ஒரு தந்திரி, இந்த தந்திரி வந்தார். வந்துட்டு வேணாம் சார், நீங்க ரோடு பக்கமா வைங்க, ஆகம விதிப்படி இது சரியா வரும் அப்படின்னு வரைஞ்சி கொடுத்தாரு. கொடுத்து அவருடைய இது பேர்ல, வழிகாட்டுதல் பேர்ல இந்த கோயிலை கட்டி இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். மீண்டும் சொல்றேன், அப்ப கட்டினதும் எங்க பணத்துல, இப்போ கட்டினதும் எங்க பணத்துல, இனி நடத்த போவது நாங்க தான். இது என்னன்னா, இதுல ஒரு மேஜிக் என்னன்னா, இதை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு தெரியாது இப்படி பெருசா பண்ண போறோம், பிளானே பண்ணல, சாதாரணமா ஆரம்பிச்சோங்க. பாலாலயம்னா அந்த விக்கிரகத்தை எடுத்து பின்னாடி வைக்கிறது. மேஜிக் மாதிரி ஒவ்வொன்றா வந்தது. ஐயப்பன் கொண்டு வந்தாரு, ஒவ்வொருத்தரையா கொண்டு வந்தாரு. கல்லுக்கு ஒரு ஆளை பார்த்தா ஒருத்தன் வந்துட்டான், இதுக்கு ஒரு ஆளை பார்த்தா வந்துட்டான். நாங்க ஒண்ணுமே செய்யல. ஒரு 10 இடத்துல தேடணும், அவனா இங்க வந்து சார் கோயில்ல இருக்கேன் சார்னு. எங்களுக்கு அதிசயமா போச்சு. நான் அவரை கேட்டேன், அவர்தான்ன்றாரு. அவர் இன்னைக்கு ரூம்ல வச்சிட்டீங்க, அவர் வருத்தத்துல தான் இருப்பாரு, எப்படியாவது வெளியே வர அவர் தான் பார்ப்பாரு. இப்போ வந்துட்டார் வெளியே, இப்போ நல்லபடியா நடத்திருக்கீங்க, நல்லா இருக்கு, அமோகமா இருப்பீங்க அப்படின்னாரு. இதுதான் என்னுடைய பின்புல சரித்திரம். எப்போதுமே நாங்க பக்தியா இருப்போம். ஆனா இது சொன்ன மாதிரி அப்பா எதுலையுமே தலையிட மாட்டார். அவர் பாட்டுல வருவாரு, என்ன கோயில் நடக்குதா, நடக்குது, ஓகே, நல்லபடியா பண்ணுங்க, இப்படிதான் செஞ்சுட்டு இருப்பாரு. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். தமிழ் வரலாற்றுல பாகவதர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் யாரு வந்து சாமியை கும்பிட மாட்டேன்னு சொன்ன ஒருத்தர் 2 தடவை கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணது அப்பாவோட ஒரு பேரு. இது எப்படி அமைஞ்சதுன்னு எனக்கு தெரியல. அது முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மதர்ஸ் டே, அது இன்னொரு சிறப்பாயிடுச்சு. இவ்வளவுதான் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டியது இருக்கு. வணக்கம்.
So next year, sir. Next year.
வணக்கம், என்னுடைய பேர் கலைவாணன். நான் எஸ்எஸ்ஆர் உடைய மூணாவது மகன். நாங்கள் அஞ்சு பேர். மூத்தவர் வந்து இளங்கோவன், இரண்டாவது ராஜேந்திரகுமார், இவர் வந்து முன்னாள் எம்பியா இருந்தார். நான் கலைவாணன். எனக்கு அப்புறம் சிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க, பாக்யலட்சுமின்னு சொல்லி. கடைசி ஒரு செல்வராஜ் இப்போ பேசினவர். நாங்கள் 5 பேர் அவங்களுடைய வாரிசு. நாங்கள் இந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணி போன வருஷம் ஆரம்பிச்சு இப்போ இந்த மாசத்துல அருமையான நாள்னு சொல்லி இன்னைக்கு கும்பாபிஷேகத்தை பண்றோம். இந்த நாள் வந்து அவர் குறிச்சு கொடுத்த நாளுங்கிறதுனால, நல்ல அருமையான நாளுங்கிறதுனால நாங்கள் இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்றோம். எல்லாரும் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த கோயிலை சிறப்பிச்சு மேலும் மேலும் இதுக்கு பெருசாக கொண்டு வரணுன்றது எங்களுடைய ஆசை. உங்களை எல்லோரையும் வரவேற்கிறோம். நன்றி.